அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2024. இந்த 2024ல இரண்டாவது மாதமான இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். RAJAM MATRIMONY அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காச்சும் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படின்னா ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க. நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வெப்சைட் மற்றும் ஆப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சர்ல ஆட் பண்றதா இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். துலாத்தை பொறுத்தவரையில உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல இருக்கும். அதே போல உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கும். மேலும் ஐந்தாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம், ஆறாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம், ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம், இறுதியா 12ஆம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கும். மாத கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் இதை வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அப்படியே டிரான்சிட் ஆகிட்டே இருக்கும். அதன் வகையில இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து சுக்கிரன் செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவானோட போய் இணைந்துருவாரு. சூரிய பகவானை தொடர்ந்து புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல. ஸோ இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா குடும்ப வாழ்க்கை சார்ந்து இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்துல, ஸோ ரொம்ப பெருசா அன்ஃபேவராலாம் ஒன்றும் போய் அமரல, சுக்கிரனோட இணைந்து இருக்காரு. உங்க ராசி அதிபதியோட ரெண்டாம் அதிபதி இணைந்து இருக்காரு. ஸோ அது ஒரு வகையில சிறப்பு தான். மூன்றாம் இடத்துல ரொம்ப ஒரு ஃபேவரான இடத்துல தான் இருக்காரு. பொதுவா செவ்வாய் மூணுல இருக்கிறது சிறப்பு தான், நல்ல பலன்களை கொடுக்கும். ஆகவே குடும்ப வாழ்க்கை ரீதியா பார்க்கும்போது இந்த மாதத்துல குடும்பத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது. குடும்ப பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வருது. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், கவலைகள் இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வருது. ஓவராலாக அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தளவுல குடும்ப வாழ்க்கையில வளர்ச்சி, மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல மட்டும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் நான்காம் இடத்துக்கு போயிடுவாரு. ஸோ அந்த டைமிங்ல ஏதோ கொஞ்சம் கோபம், ஒரு சில வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஃபேமிலியில் அப்பப்போ வந்துட்டு போகலாம். குறிப்பாக தாயாரோட கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். தாயார் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில சிறப்பு தான், பெரிய அளவுல அன்ஃபேவர்லாம் இல்லை. அடுத்ததாக திருமண முயற்சியில இந்த மாதத்துல நல்ல செய்திகள்லாம் கிடைக்குமா, திருமண முயற்சியை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அதே போல சனி பகவான் 5ஆம் இடத்துல பெருசா உங்களுக்கு பாதகங்கள்லாம் பண்ற ஸ்தானத்துல இல்ல. பொதுவா 5ல சனி பகவான் இருக்கிறது குற்றம் தான். பட் ஆனா உங்களுடைய ராசிக்கு பெரிய அளவுல பாதகங்களை சனி பகவான் கொடுக்கறது இல்ல. ஸோ சனியும் ஒரு நல்ல பொசிஷன்ல தான் இருக்காரு. ராகு 6ஆம் இடத்துல தடை தாமதங்களை விளக்கக்கூடிய இடத்துல இருக்காரு. இந்த மாதத்துல செவ்வாய் 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ அது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துது. ஓவராலா இந்த மாதத்துல திருமண முயற்சியில நல்ல ஒரு செய்திகள்லாம் கிடைக்குது. திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக, திருமண முயற்சி சார்ந்த விஷயத்துக்காக அலைகிறது திரியிறது இதெல்லாம் இருக்கலாம். அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய பொறுப்புகள் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகமா ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓவராலா திருமண முயற்சியில நல்ல செய்திகள் கிடைக்கும். திருமண முயற்சியில வெற்றிகள் கிடைக்கும். தடைப்பட்ட விஷயங்கள்லாம் இப்போ உங்க கையில அப்படியே வந்து சேர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். அடுத்தா திருமண வாழ்க்கை இந்த மாதத்துல எப்படி போகும், மகிழ்ச்சியா பிரச்சனைகள்லாம் குறையுமா அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல குரு பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்காரு. ஆகவே போன மாதமே உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் தான். ஸோ ஜனவரியே உங்களுக்கு நல்ல ஃபேவரா தான் வந்துருந்துச்சு. இப்போ இந்த பிப்ரவரியை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இப்போ இந்த மாதத்துல நிவர்த்தி ஆயிடும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையால லாபங்கள் பெருக ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுலாம் வரலாம், வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா செவ்வாயுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது 4ஆம் இடத்துல இருக்கும். சூரியனோட இணைந்து செவ்வாய் சஞ்சாரம் செய்வாரு. ஸோ அது கொஞ்சம் அப்படி இப்படி அன்ஃபேவரா சில மாற்றங்கள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் இருந்தாலும் ஓவராலா மேஜரா எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில எந்த பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், ஒரு சில மன வருத்தங்கள் இதெல்லாம் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு போகலாம். ஸோ அந்த டைமிங்ல மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது. மிச்சபடி இந்த மாதம் வாழ்க்கை துணை சார்ந்த வகையிலையும் திருமண வாழ்க்கை சார்ந்த வகையிலையும் வளர்ச்சி, மாற்றம், மகிழ்ச்சியான தருணங்கள் இதெல்லாமே இருக்கு. ஸோ அதுக்கும் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா இருக்கு. அடுத்தா குழந்தை பாக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த பிப்ரவரி மாதத்துல சனி பகவான் 5ஆம் இடத்துல, பொதுவா 5ல சனி பகவான் இருக்கிறது ஒரு குற்றம்னு சொல்லியிருந்தேன். இது வந்துட்டு எப்படின்னா ஒரு புத்திர தோஷம் மாதிரி ஏற்படுத்தும். தற்காலிகமா அந்த குழந்தை பாக்கியத்துல தடை தாமதம், ஒரு விஷயம் தள்ளி தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா துலாமுக்கு அது அந்த அளவுக்கு அன்ஃபேவர் பண்றது இல்லை. ஏன்னா துலாமுக்கு 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி 5லே ஆட்சியா இருக்காரு. அது ஒரு வகையான யோகம். பட் ஆனா இது இயல்பா கொடுக்கிற ஒரு சில சின்ன சின்ன தோஷம் மாதிரி தடை தாமதங்களை ஏற்படுத்துது. ஆகவே சனி 5ல இருக்கிறது சின்ன சின்ன தடுமாற்றம், தடை தாமதம் குழந்தை பாக்கியத்துல ஏற்படலாம். பட் ஆனா தடை தாமதத்தோட நல்ல செய்தி கிடைக்கும். அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். தடைப்படுது, தாமதப்படுது, டிலே ஆகுதுனாலும் அது ஃபைனல்ல எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல உங்களுக்கு ஃபேவரா கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதே சமயத்துல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவார். சூரியன் 5க்கு வருது, அந்த அளவுக்கு ஃபேவர் கிடையாது. பட் ஆனா உங்களுக்கு 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு வராரு. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் ஆனா எண்ட் ஆஃப் the result உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். ஆகவே இந்த மாதம் குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் தடை தாமதத்தோட கிடைக்குது. அதே சமயத்துல சூரியன் 5க்கு வராரு, லாபாதிபதி 5ஆம் இடத்துக்கு வராரு, 5ஆம் அதிபதி 5ல இருக்காரு. சோ அது ரெண்டும் உங்களுக்கு ஒரு ஜாக்பேட் மாதிரி. இந்த நேரத்துல பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகளுடைய முன்னேற்றம் அதெல்லாம் ஒரு எக்ஸலண்டா இருக்கும். பிள்ளைகள் பற்றிய கவலைகளுக்கெல்லாம் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். அது மட்டும் இல்லாம பிள்ளைகளால லாபங்கள் அதிகரிக்கும், பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ உங்க பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள் இதெல்லாமே இந்த மாதத்துல குறைய ஆரம்பிச்சிடும். ஓவராலா பிள்ளைகள் சார்ந்த வகையில வளர்ச்சி, முன்னேற்றம் அதெல்லாம் இந்த மாதத்துல டெஃபினட்டா இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஐந்துல இருக்காரு. பிள்ளைகளுக்கு சுப விசேஷங்கள் பண்றது சம்பந்தமா பேசுறது, ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டமா இருக்கு. ஓவராலா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதம் ஃபேவர் தான். ஸ்டார்டிங்ல சின்ன சின்னதா தடை தாமதம் தென்படுற மாதிரி இருக்கும். பட் ஆனா அது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல உங்களுக்கு ஃபேவரா வந்துடும். அதனால அதை பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். தடைப்படுது தாமதப்படுதுன்னு எதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஃபேவரா தான் இருக்கு, சிறப்பா தான் இருக்கு. அடுத்ததா கெரியர் வைஸா பார்க்கும்போது, அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் எப்படி கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்தாம் இடத்துல சனி பகவான் ரொம்ப ஃபேவரா இருக்காரு. கெரியர் வைஸா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்க உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பகவான் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருப்பாரு. ராகு பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல. ஸோ இது எப்படி கனெக்ட் பண்ணுதுனாக்கா, நீங்க முயற்சி பண்றீங்க, உங்களை வீழ்த்துறதுக்கு இப்போ ஒரு ஆள் கிடையாது. ஆகவே நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் அதுல வெற்றி. உத்தியோகம் சார்ந்த வகையில வளர்ச்சி, முன்னேற்றம், உங்களுக்கு போட்டியா யாரும் இல்ல. போட்டி போட்டவங்களாம் இப்போ ஒதுங்கிடுறாங்க. ஆகவே உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிளீனா கிடைக்குது, பிரச்சனையே இல்லாம கிடைக்குது, தடை தாமதம் இல்லாம கிடைக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். உத்தியோகம் பாக்குறவங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். மேலும் உத்தியோகம் முயற்சியில இருக்கீங்க, இப்போ உத்தியோகம் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சியை மும்மடங்காக்குங்க. டெஃபினட்டா ஒரு நல்ல உத்தியோகம் இந்த மாதத்துல கிடைக்கும். அடுத்த தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ஆனா சின்ன முதலீட்டுல ஸ்டார்ட் பண்றது நல்லது. ஏன்னா விரயஸ்தானத்துல கேது பகவான், ஒரு விஷயத்தை பெருசா பண்ணணும், விரிவுபடுத்தி பண்ணணும், நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கிற சிந்தனை உங்களுக்கு வந்துச்சுனாக்கா ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்ன முதலீட்டுல ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதே சமயத்துல பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ண போறீங்கனாலும் உங்களுடைய பர்த் சார்ட்டை ஒரு வாட்டி நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்ன பிசினஸ் பண்ணலாம், எந்த பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணா நல்ல லாபங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட போயிட்டு கிளியரா அனலைஸ் பண்ணிட்டு என்ன தசாபுக்தி நடக்குது, இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா அதுல வெற்றி, மாற்றம், வளர்ச்சி எல்லாமே இந்த மாதத்துல கிடைக்கும். கோச்சார ரீதியா ரொம்ப ஃபேவரா இருக்கு. இன்ஃபேக்ட் உங்களுடைய தசாபுக்தி ரொம்ப அன்ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரத்தால உங்க லைஃப்ல எதுவும் பெருசா சேஞ்சஸ் கொண்டு வர முடியாது. ஆகவே கோச்சாரம் சரியாவே இருந்தாலும் தசாபுக்தி பேடா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேடான இன்ஃபுளுன்ஸா நடக்கும். ஆகவே இப்போ கரண்டா உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்குது, அது ஃபேவரான தசாபுக்தியா இல்லையா அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. அப்போதான் அந்த கோச்சாரம் உங்க லைஃபோட கம்பேர் ஆகும். ஓவராலா கெரியரை பொறுத்த அளவுல கிளீனா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம், செயல்படுத்தலாம். நீங்க கேட்கிற விஷயங்கள் இப்ப கிடைக்கும் உங்களுக்கு, தடை தாமதம் இல்லாம கிடைக்கும். போட்டி, எதிர்ப்பு இது எல்லாமே விலகுது. நீங்க உத்தியோகம் பண்ணாலும் ஃப்ரீயா பண்ணலாம், தொழில் ஸ்டார்ட் பண்ணாலும் ஃப்ரீயா ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை கிரியேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமா இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். அடுத்ததான் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு ஆறாம் இடத்துல, அதே போல இந்த மாதத்துல மூன்றாம் ஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் கன்ஜெக்ஷன் மாதத்தோட ஸ்டார்டிங்ல செவ்வாய் குரு பரிவர்த்தனை. ஆகவே இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருந்து ஏதாச்சும் திடீர்னு ஒரு ஜாக்பெட், பொருளாதார ரீதியா திடீர் வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வாழ்க்கை துணையால திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சி இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சின்ன சின்ன விரைய செலவுகள் இருக்கும். கொஞ்சம் பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஸ்டேபிளா இல்லாத ஒரு சில சூழ்நிலைகள் அப்பப்போ வந்துட்டு போகலாம். பட் இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருக்கிற குரு லாபத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்காரு, சுபத்தன்மையை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அதுவும் 11ஆம் இடத்தை குரு தன்னுடைய 5ஆம் பார்வையில பார்ப்பாரு. ஸோ நீங்க போடுற எஃபோர்ட்டுக்கான நல்ல பலனை, நல்ல லாபத்தை இந்த மாதத்துல நீங்க அறுவடை செய்திடலாம். ஸோ அதுக்கு ஃபேவரான ஒரு காலகட்டம். சனி 5ஆம் இடத்துல சாதகமா இருக்காரு. ஸோ கெரியர் அப்புறம் உங்களுடைய பொருளாதாரம், ஸோ இதுக்கெல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலையில இருக்கு. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. ஆல்ரெடி ஏதாச்சும் கடன் தொல்லை இருக்கு, கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான மாதம். ஆகவே கடன் பிரச்சனையிலிருந்து வெளில வரீங்க, கடன்லாம் கட்டி முடிக்கிறீங்க. ஏதோ ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ள இருக்கு. ஓ கடன் இவ்வளவு இருக்கு நெருங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் உங்க கழுத்தை பிடிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனா நீங்க ஒரு சைடு பாத்தீங்கன்னா கடனை கட்டி முடிச்சுட்டே வந்துட்டு இருப்பீங்க. ஆகவே கடன் தொல்லை விலகுது, உங்களை எதிர்த்தவங்க விலகுறாங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா கையில பணப்புழக்கம் இல்லைனாலும் உங்களுடைய கடன் சுமையெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. ஸோ அதுவே ஒரு பெரிய வெற்றி தானே, அதுவே ஒரு பொருளாதார வளர்ச்சி தானே. ஓவராலா இந்த மாதத்துல பொருளாதார ரீதியா வளர்ச்சி தான். பட் ஆனா அது உங்க கண்ணுக்கு தெரியாது, ஏதோ ஒரு மறைமுகமா போற மாதிரி இருக்கும். பட் ஆனா அது வளர்ச்சி தான் உங்களுக்கு. அது நீங்க எண்ட் ஆஃப் the ரிசல்ட்ல நீங்க புரிஞ்சுப்பீங்க. அது மட்டும் இல்லாம 12ல இருக்கிற கேது பகவான் விரைய செலவுகளை கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பணம் வரும் செலவாகும், வரும் செலவாகும். ஒரு சிலர் ஆன்மீக செலவு மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் ஒரு சிலர் ஏதோ ஒரு ஆடம்பரமான செலவுகளை மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களோட ஒரு சில செலவுகளை மேற்கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே கொடுத்தல் வாங்கல் விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் புதன் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருப்பாரு. அதே போல 6ஆம் இடத்துல ராகு பகவான். உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு நிவர்த்தி, பழைய உடல் ஆரோக்கிய பிரச்சனை, ஆல்ரெடி ஏதோ ஒரு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குன்னா அதுக்கெல்லாம் இந்த மாதத்துல நிவர்த்தி கிடைச்சிரும். ஏன்னா ராகு 6ஆம் இடத்துல சொல்யூஷனை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உடல் ஆரோக்கிய பிரச்சனையில ரெக்கவர் ஆகிட்டே வரீங்க. இந்த மாதத்தை பொறுத்த அளவுல புதுசா ஏதாச்சும் பிரச்சனை கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன். இது எப்படின்னா டெம்பரவரியா ஏதாச்சும் உடல் ஆரோக்கியத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்தும். குறிப்பா உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம தாயார் சார்ந்த வகையில அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் வீக்ல இருந்து சுக்கிரன் செவ்வாய் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கும். செவ்வாய் வந்துட்டு ஒரு கோப கிரகம். அது 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது கொஞ்சம் கோபம் அதிகமா வர மாதிரி இருக்கும். சூரியனோட இணைந்து இருக்காரு. அது எப்படின்னா கொஞ்சம் போராட்ட கிரகங்களா மாறுது. ஆகவே அந்த டைமிங்ல கொஞ்சம் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அந்த பிரஷர்ஸ் அதிகரிக்கிறது. இன்னும் ஒரு சிலருக்கு ரத்த சம்பந்தமான பிணிகள் அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த காய்ச்சல், வயிறு சம்பந்தமான பிணிகள், வயிறு உபாதைகள் இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதுல எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனத்தோட செயல்படுங்க. ஸோ அது மாதத்துடைய செகண்ட் ஹாஃப் அது டெம்பரரி தான், பெருசா அலட்டிக்க வேண்டாம். ராகு 6ல இருக்காரு, உடனடி நிவர்த்தி கிடைக்கும். மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு உடனே அதுக்கு சொல்யூஷனும் கிடைச்சிரும். அதனால பெருசா அலட்டிக்க வேண்டாம். இந்த மாதத்துல சின்னதா ஒரு விரைய செலவு உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில வந்துட்டு போகலாம். அது உங்களுக்கா இருக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கா இருக்கலாம். குறிப்பா உங்களுடைய தாயார் அவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வோடு இருக்கணும். இதை மட்டும் கொஞ்சம் பராமரிச்சுன்னா உடல் ஆரோக்கியம் உங்களுக்கும் சிறப்பு, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் சிறப்பா இருக்கும். அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது 4ஆம் இடத்துல. ஸோ அது வந்துட்டு ஒரு வகையில சிறப்பு. யோகம் வகையில பார்க்கும்போது உங்களுக்கு சிறப்பு தான். புதனாதித்ய யோகம், புதிய புதிய விஷயங்களை படிக்கிறதுல ஆர்வம் செலுத்துறது, படிப்பு சார்ந்த வகையில சிந்தனைகள் ஒருமுகப்படுத்துறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறது, கவனச்சிதறலே வந்தாலும் படிப்பை கைவிட மாட்டீங்க. ஸோ அப்படியே ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும். ஓவராலா மாணவ மாணவிகளுக்கு சிறப்பான மாதம் தான். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல, மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மிச்சபடி கல்வியில வளர்ச்சி மாற்றம் இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த கல்வி சார்ந்த வகையில விரைய செலவுகள் வந்துட்டு போகலாம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஏதாச்சும் கல்விக்காக செலவு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஃபீஸ் கட்டுறது, ஸோ அது சம்பந்தமா ஏதாச்சும் செலவுகள் வந்துட்டு போகலாம். பட் இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜபிள் தான். எல்லாத்தையும் நீங்க சமாளிச்சு உங்க குடும்பத்துடைய சப்போர்ட்டோட அதை சமாளிச்சு அப்படி கடந்து வந்துருவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம் தான். மேஜரா அந்த மாதத்துல எதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், மாணவர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்னா, மாணவர்கள்னு இல்ல, பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னாக்கா நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், புதிய நண்பர்கள் யாராச்சும் வந்து இணைவாங்க. ஸோ அது அவங்க யாராச்சும் ஏதோ ஒரு பிரச்சனை இழுத்து விட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல செவ்வாய் கனெக்ட் ஆகும்போது இது போன்ற ஒரு சில இடர்பாடுகளை செய்து, கோச்சார ரீதியா இது போன்ற சில பிரச்சனைகளை செய்து நண்பர்கள் சார்ந்த வகையில, ஸோ அது சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் எல்லா வகையிலும் சிறப்பாக தான் இருக்கு. சின்ன சின்ன மாற்றங்கள் அப்பப்ப கோச்சார கிரகங்கள், மாத கிரகங்கள் அப்பப்ப சின்னதா பண்ணிட்டு போகுது. பட் ஆனா வருட கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, அதனால பயப்பட வேண்டாம். உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை இப்ப செயல்படுத்தலாம், வளர்ச்சியை நோக்கி பயணிக்கலாம். ஸோ அதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். And finally very very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க. இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். மேலும் இந்த 2024க்கான ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம், ஸோ இது மூணையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு. மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த 2024 உங்களுடைய ராசி லக்னத்துக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். மேலும் நம்மளோட சேனல்ல இதுக்கு முன்னாடி 27 நட்சத்திரம், 12 ராசி, 12 லக்னம், ஸோ இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு பொதுவான வாழ்க்கை பலன் பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகும், உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் ஏற்படும், நீங்க எப்படிப்பட்ட குணம் உடையவரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த வீடியோ ஒரு வழிவகையா இருக்கும். ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.